ஆபிரகாம் அதிகாலையில் எழும்பி புறப்படும் போது வீட்டில் டிஸ்கஸ் பண்ணல. இந்த சம்பவம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தா ஈசாக்கு கேட்டிருக்க மாட்டான், ஆட்டுக்குட்டி எங்கேன்னு. கிளம்புனாரு, கிளம்புனான். ஏன்னா அம்மாக்கு செல்ல பிள்ளை, கேட்கல. அப்பா எங்க போனாலும் அம்மாவை கூட்டிட்டு போவீங்க, ஏன்? எதுவுமே கேட்கல. கிளம்புனார், கிளம்புனான். மூணு நாள் டிராவல் பண்ணி முடிச்சதும் கழுதை மேல இருந்த விறகு எடுத்து தலை மேல வைக்கிறார் தகப்பன். ஏற்றுக்கொள்ளுகிறான். எப்பதானே வச்சாரு, வாங்குறான். ஈசாக்கு கூப்பிட்டு கேட்போமா, ஈசாக்கு எங்க போற தெரியுமா? எதுக்கு போற தெரியுமா? தெரியாது. என்ன நடக்க போகுது தெரியுமா? தெரியாது. அப்போ உனக்கு என்னதான் தெரியும்? இது எங்க அப்பான்னு தெரியும். இது என் அப்பா. நடக்கிற பாதை எனக்கு தெரியாது, ஆனா என்னை நடத்துகிற என் தகப்பனை எனக்கு தெரியும்.